என்ன சாப்பாடு தயாரா? அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் சார். சீக்கிரம் ஆகட்டும், நாங்கள் வெளியில் கிளம்பணும்ல அப்படின்னு சத்தம் கேட்டது திருமதி சேகரோட அதிகாரமான குரல். சதாசிவமும் பல்ல கடிச்சிட்டு சமையலை முடிக்கிறதுலையே கவனம் செலுத்தினார். டே ராகவா, வானொலியில் எண்ணெயை வச்சு பத்து பதினஞ்சு அப்பளத்தை பொரிச்சிரு. பொரியல் கூட்டுன்னு வகை வகையாக இருந்தாலும் அப்பளம் பொரிக்கலையான்னு கேட்பாங்க அப்படின்னாரு சதாசிவம். சமையலில் தனக்கு உதவி கேட்டிருந்த தன்னோட தம்பி ராகவன்டையும் சொன்னார். சாப்பிட்டு முடிச்ச உடனே குடும்பத்தோட வெளியே கிளம்ப தயாரானாங்க சேகரோட குடும்பத்துக்காரங்க. நாலு மணிக்கு வந்துடுவோம், ஏதாவது ஸ்வீட்டு அப்புறம் பஜ்ஜி இல்லைன்னா போண்டா செஞ்சு வச்சிரு, சாப்பிட்டு மறுபடியும் சைட் சீயிங்க்கு போகணும். மூணு நாளாக இதை தானே செஞ்சிட்டு இருக்கீங்க, சாப்பிட்றது ஊர் சுற்றுறதுன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாரு சதாசிவம். சரி சார்னு பதிலையும் சொன்னார். மறுநாள் சேகரோட குடும்பமும் ஊருக்கு கிளம்புச்சு. அவங்க கிளம்பி போனதும் அப்பாடா ஒளிஞ்சாங்க, நாலு நாளாக என்ன பாடுபடுத்திட்டாங்க, என்ன ஒரு தீனி, என்ன ஒரு அதிகாரம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ராகவன்ட்டு அழுத்துக்கிட்டாரு சதாசிவம். நல்ல வேளை இந்த சமயத்தில் நீ ஊர்லேருந்து வந்தது நல்லதாக போச்சு, இல்லைன்னா என்னோட பாடு திண்டாட்டமால ஆயிருக்கும் அப்படின்னு பதிலையும் சொன்னார். என்ன நீ இந்த வீட்டுக்கு வாட்ச்மேன் தானே, சமையல் வேலையும் நீ தான் பார்க்கணுமா, அதுக்கு வேற ஆள் வைக்க மாட்டாங்களா அப்படின்னா ராகவனும். இங்கே விருந்தாளிக யாராவது வரப்போ சமையல்காரர் ஒருத்தர் வந்து அவங்க இருக்கிற வரைக்கும் ரெண்டு மூணு நாள் சமையல் வேலை செஞ்சுட்டு போவார். இந்த தடவையும் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஆனால் அவர் திடீர்னு ஊருக்கு போயிட்டாரு, அதனால நானே சமையல் பொறுப்பையும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பதிலும் சொன்னார் சதாசிவம். இது நீயா வரவழைச்சிக்கிட்டது தானே, சமையலுக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்லி ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வரவழைக்க ஏற்பாடு செஞ்சுருக்கலாம்ல. செஞ்சிருக்கலாம், குழந்தைகள்லாம் இருக்காங்க, அதனால் ஹோட்டல்லேருந்து வரவழைக்க வேண்டாம், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீயே சமையல் செஞ்சுடுன்னு முதலாளியும் ஃபோனில் சொன்னார். நான் நல்லா சமைப்பேன்னு அவருக்கு தெரியும், அதனால தான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனால் இவங்க இப்படி ஒரு தீனி பண்டாரங்களாக இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னாரு சதாசிவம் அழுத்துக்கிட்டேன். என்னது முதலாளி ஃபோன் பண்ணி சொன்னாரா? அப்படின்னா வந்தவங்க உன்னோட முதலாளி இல்லையா? அவர் எங்கே இங்கே வராரு? ஊட்டியில் இந்த வீட்டை வாங்கினதுக்கு பிறகு முதலாளியும் அம்மாவும் ஒரே ஒரு தடவை இங்கே வந்தாங்க, அப்புறம் அவங்க வரவே இல்லை. ஆனால் வருஷ வருஷம் சீசன் போது மட்டும் சொந்தக்காரங்க நண்பர்கள்னு யாராவது வருவாங்க. இப்போ வந்துட்டு போனவங்களும் ஏதோ சொந்தம்தான். ஏன்னு எதுக்கு உன்னோட முதலாளியும் அவங்க குடும்பமும் வர்றதில்ல? என்னத்தை சொல்ல, ஊட்டியில் சொந்த வீடு இருந்தும் இங்கே வந்து கொஞ்ச நாள் இருக்க அவங்களுக்கு கொடுப்பினையே இல்லை. ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால் சென்னையில் இருக்கிற அவங்க வீட்டை விட்டுட்டு அவங்க எங்கேயுமே போகிறதில்ல. நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்காங்க, இங்கே வர்றதே இல்லையாம். ஃபோனில் பேசுகிறதோட சரி, அவ்வளோதான். இதுதான் நான் கேள்விப்பட்டது.
ஐயா அம்மா ரெண்டு பேரும் தங்கமானவங்க. பணம் காசு நிறையா இருக்குது. ஆனால் எதையும் அனுபவிக்க முடியாமல் வாய்க்கு ருசியாக சாப்பிடக்கூட முடியாமல் ரெண்டு பேரும் வீட்டோடு அடைஞ்சு கிடக்காங்க. இங்கே எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்க வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மேனேஜர் வருவார். அவர் சொல்லித்தான் இதெல்லாம் எனக்கு தெரியும். யார் யாரோ இங்கே வந்து வீட்டை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் முதலாளி குடும்பத்தால் இந்த சொத்தை அனுபவிக்க முடியலை. இது மாதிரி இன்னும் எத்தனை சொத்து இருக்கோ அவங்களுக்கு அப்படின்னு வருத்தத்தோடு சொல்லி முடித்தார் சதாசிவம்.